துர்கா, கை நீட்டு. டாக்டரு இந்த ஒன்று ரெண்டு மாத்திரை போட சொல்லியிருக்காரு. இந்தா தண்ணி. துர்கா, என்னை மன்னிச்சிடு துர்கா. நான் தனியா உட்காந்து யோசிச்சு பார்க்கறப்ப உன் வாழ்க்கையில நடந்த எல்லா பிரச்சனைக்கும் மெயின் ரீசனே நான் மட்டும்தான். அதை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு.
சின்னையா, நீங்க இப்படி பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டேங்கிற குற்ற உணர்ச்சியிலே இருக்கேன். உண்மையை சொல்லணும்னா நீங்க தான் என்ன மன்னிக்கணும்.
சரி, இப்படியே மாறி மாறி ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுட்டே இருந்தா அப்புறம் நீ எப்பதான் தூங்குறது? முதல்ல நீ கண்ணை மூடி நிம்மதியா தூங்கு. ம்? ஏன் துர்கா, எதுக்கு இப்ப சிரிக்கிற?
ஒன்னும் இல்ல சின்னையா.
சொன்னா நானும் உன் கூட சேர்ந்து சிரிப்பேன்ல, சொல்லு.
இல்ல சின்னையா, கண்ணை மூடி தூங்க சொன்னீங்களே, எனக்கு எல்லாமே இருட்டா தானே இருக்கு. எனக்கு தூங்கிட்டு இருந்தாலும் முழிச்சிட்டு இருந்தாலும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா இப்படி நீங்க என் கையை பிடிச்சிட்டு இருக்கும் போதுதான் என் மனசு முழுக்க ரொம்ப சந்தோஷமா ஏதோ வெளிச்சம் வந்த மாதிரி இருக்கு சின்னையா. ஆனா வர வர என்னைய கவனிக்கிறதுல நீங்க தான் சரியா சாப்பிடறதும் இல்ல, தூங்குறதும் இல்ல.
துர்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சீக்கிரமா உனக்கு கண்ணு வந்துடணும். இந்த உலகத்துல நீ என்னெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டியோ அது எல்லாத்தையும் நான் பழைய மாதிரி பார்க்க வைக்க போறேன். ஆ?
சின்னையா, எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு. அத எனக்காக நிறைவேற்றி வைப்பீங்களா?
உனக்கு நிறைவேற்றி வைக்காம நான் வேற யாருக்கு நிறைவேற்றி வைக்க போறேன்? என்னன்னு சொல்லு.
சின்னையா, நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை எனக்கு கண் பார்வை திரும்ப வந்துருச்சுன்னா இந்த உலகத்துல நான் முதல்ல பார்க்க ஆசைப்படுறது உங்களை மட்டும்தான் சின்னையா. ஆமா சின்னையா, நான் கண்ணை திறந்து பார்த்ததும் என் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உருவம் நீங்களாதான் இருக்கணும். என்னோட இந்த ஆசைய நீங்க நிறைவேற்றுவீங்களா சின்னையா?
கண்டிப்பா செய்யறேன் துர்கா.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி என் கண்கள் ஓரம் நீர் துளி. உன் மார்பில் சாய்ந்த சாக தோணுதே.
விடிந்தாலும் வானம் இருள் பூச வேண்டும், மடி மீது சாய்ந்து கதை பேச வேண்டும்.
முடியாத பார்வை நீ வீச வேண்டும், முழு நேரம் என் மேல் உன் வாசம் வேண்டும்.
இன்பம் எதுவரை நாம் போவோம் அதுவரை, நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே. ஓ, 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 ஓ.
ஏய் ஏய் துர்கா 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 இரு, தண்ணி குடி. தண்ணி துர்கா, தண்ணி இல்ல, இரு நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ.